1 கோடி செலவு பண்ணி தயிர் சாதம். ஏன் தயிர் சாப்பாட்டுக்கு ஏன் 1 கோடி? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் படிச்சுட்டு இருக்கேன் தாமரை அவர்களே. எந்த ஊர், எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லைக் டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க தாமரை அவர்களே. 1 கோடி எங்கே செலவு பண்ண? சரி, சாரி எல்லாம் எதுக்கு? எனக்கு ஒரு பிரியாணி மட்டும் போதும், வாங்கி தாங்க அனிதாக்கா. காமெடியா? இப்போ சிரிக்க முடியல, பல்லு வலிக்குது. நாளைக்கு சிரிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரவங்களா டிரைவராக இருக்காங்க. எனக்கு ஒரு பிரியாணி வேணும், எனக்கு ஒரே பிரியாணி வேணும். அது என்ன பிரியாணி அனிதா சொல்லு? சிக்கனா மட்டனா? நாளைக்கு மறுநாள் நான் சாப்பிடுவேன் பிரியாணி. சூப்பர், நல்லா தானே இருந்த, ஏன் அப்படி பண்ணுது? எதுவாக இருந்தாலும் பரவாயில்லையா? சரி வா சாப்பிடலாம். அனிதாக்கா ஏன் அழுகுறீங்கன்னு சிரிக்குது சைனி. நான் இப்போ தான் பிரியாணி சாப்பிட்டேன். உங்கள் காட்டில் மழை டெய்லியும் சாப்பிடுவீங்க பிரியாணி. நாங்கள் அப்படியா சைனிமா? பிரியாணியை வேற நினப்புக்கா விட்டுட்டேன். தனுசு சாய் கேமிங் வாங்க வணக்கம். எந்த ஊர், எப்படி இருக்கீங்க? பல்வலிக்கு சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க, பிடுங்க வேண்டியதான் பல்ல. ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக வலிக்கு. தாமரை, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
வந்தோமா போனோமான்னு இருக்குதா பல்லுவலி? நிறையா நனைச்சிருது. 15 நாளைக்கு 15 நாளா? 20 நாளைக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லா பிடுங்கிடலான்னு இருக்கேன். புடுங்குங்க புடுங்குங்க. நீங்களே சமைச்ச சிக்கன் குழம்பா? சூப்பர். என்ன பண்ணுறாங்க சகோதரி? என்ன பண்ணுறாங்க? நீங்கள் சமைச்சதை சாப்பிட்றாங்களா? கிராம்பு தான் வைக்கணும். லைவ் முடிச்சுட்டு வைக்கிறேன். என்ன 58? கோழி கோழி குழம்பு ஆஹா அப்படின்னு பாட்டு பாடுற ராஜாஜி. சாப்பிட வரீங்க. ஐயோ, எதிர்பார்த்து கேக்குதா? தனசேகர் அண்ணாவா தம்பியா? பேரு ஞாபகம் இருக்கு. வாங்க தம்பி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்பா ரொம்ப நாளாச்சுப்பா பார்த்து. நல்லா இருக்கீங்களா தம்பி?